வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய G T-க்கு எகெயின்ஸ்டான தோல்விக்கு பின்னாடி நம்மளுடைய rajat patidar ஆர்சிபியோட கேப்டனா என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ rajat patidar பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ரிக் வின் மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறத நமக்கே தெரியும். ஸோ அவங்களே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறத வந்து டார்கெட் பண்ணல. ஸோ டோட்டலி எங்களோட பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன் நைன்ட்டி அப்படிங்கிறத அடித்தாதான் ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இந்த மேட்ச்சில் நம்ம வந்துட்டு கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்க முடியும்னு நினச்சோம். பட் ஆனால் வந்துட்டு ஏர்லி விக்கெட்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் இழந்துட்டதுனால ஸோ அந்த இடத்துல ஒன் நைன்ட்டி எங்களால் அடிக்க முடியல. ஸோ இன்டென்ட் வந்துட்டு எங்களுக்கு நல்லாவே இருந்தது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பவர் பிளேக்குள்ளேயே மூணு விக்கெட்டை இழந்தது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மோசமான விஷயம். ஏன்னா பவர் பிளேக்குள்ளேயே மூணு விக்கெட்லாம் போயிடுச்சு அப்படின்னா என்னதான் நம்மகிட்ட இன்டென்ட் அப்படிங்கிறது இருந்தாலும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்காக ஸ்லோ டவுன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமும் இருக்குது. ஸோ அதுதான் இந்த இடத்துல பெரிய விஷயமா போயிடுச்சு. ஸோ ஒரு விக்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை மாற்றும். ஸோ அதுதான் வந்துட்டு இன்றைக்கி இங்கே நடந்தது. கண்டிஷன் வந்துட்டு பெட்டர் ஆகிட்டே தான் இருந்தது. பவுலர்ஸ் வந்துட்டு இந்த ஒரு டோட்டலாக டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய லெவலில் உண்மையாகவே அமேசிங்காக ட்ரை பண்ணாங்க. சேஸை வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் ஓவருக்கே கொண்டு போனாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையாகவே நல்ல விஷயம். ஏன்னா சின்னசாமியில் வந்துட்டு ஒரு ஒன் செவன்ட்டி அப்படிங்கிற டார்கெட்டை எயிட்டீன்த் ஓவர் வரைக்கும் கொண்டு போகிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. Jitesh Sharma, Liam Livingstone, Tim David இவங்கெல்லாம் பேட்டிங் பண்ண வேவ் பார்க்கும்போது உண்மையாகவே வந்துட்டு எங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஆஸ்பெக்டாக தான் இருந்தது. கண்டிப்பாக எங்களோட பேட்டிங் லைனப்பில் நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கோம். பாசிட்டிவ் இன்டென்ட் அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக வந்து எல்லா மேட்சும் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால் டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடத்துல வந்து எங்களோட பேட்டிங் லைனப் செம ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இன்றைக்கி வந்துருக்கு. ஏன்னா வந்து பவர் பிளேக்குள்ளேயே வந்துட்டு அதிக விக்கெட்டை இழந்ததுக்கப்புறமா ஸோ கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் எங்களோட பேட்டர்ஸ் எந்த இடத்துலையும் ஸ்லோ டவுன் பண்ணல. கொஞ்சமாக வந்து ஸ்லோ டவுன் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் எங்கே ஆக்சலரேட் பண்ணணுமோ அந்த இடத்துல வந்து ஈஸியாக ஆக்சலரேட் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு லியாம் லிவிங்ஸ்டன் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது பாலுக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருந்தார். ஸோ இது வந்து அவருடைய நேச்சுரல் கேமே கிடையாது. பட் ஆனால் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து எண்ட் வரைக்கும் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர்கிட்ட இருந்துச்சு. அதே நேரம் ஆக்சிலரேட் பண்ணணும் அப்படிங்கிற டைமில் அஞ்சு சிக்ஸர் அப்படிங்கிறதையும் அவர் அடிச்சிருந்தார். ஸோ கரெக்டாக டைம் பார்த்து அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸோ இந்த இடத்துல அவர் வந்து பண்ணியிருந்தார். ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா டோட்டலி ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயம் அப்படின்னா நம்மளோட பார்ட்னர்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது. ஸோ பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்துட்டு இன்றைக்கி நல்லாவே இருந்துச்சு. லியாம் லிவிங்ஸ்டன் அதுக்கப்புறம் வந்துட்டு பவர் பிளேயோட விக்கெட்ஸ் அப்படிங்கிறத விட்டுருங்க, அதுக்கப்புறம் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். Liam Livingstone and Jitesh Sharma. So அதுக்கப்புறம் களமிறங்கின டிம் டேவிடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸர்ஸ் அப்படிங்கிறத அடித்து பறக்க விட்டார். ஸோ ஜாஸ் பட்லரோட அந்த ஒரு விக்கெட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு கீயாக இருந்தது. ஸோ ஜாஸ் பட்லரோட விக்கெட் அப்படிங்கிறத எடுத்திருந்தோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நாங்கள் மேட்ச்குள்ளே வந்திருக்கலாம். ஸோ அதை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பண்ணியிருக்கணும். பட் அது பண்ணாமல் விட்டோம், அதான் பிரச்சனை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா கம்பேக் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் நெக்ஸ்ட் மேட்ச் கம்பேக் அப்படிங்கிறதோட வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி rajat patidar முடித்தார். உண்மையாகவே வந்துட்டு அவர் சொல்கிறது கரெக்டான விஷயம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.